வணக்கம். மற்றும் ஒரு தினப்புயல் கள நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இன்றைய தினப்புயல் கள நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் வடபகுதிக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் உடைய இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதை நீங்கள் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மாவிட்டபுரத்திற்கு சென்று அந்த அஞ்சலி நிகழ்வை அவர் நிகழ்த்தியிருக்கின்றார். அது மட்டுமன்றி அவருடைய குடும்பத்தினருக்கு அவர் ஆறுதல் சொல்லுகின்ற, அவருடைய மகன் அமுதன் அவர்களுக்கும் ஆறுதல் கூறுகின்ற, அவருடைய பிள்ளைகள் மனைவிமாருக்கும் ஆறுதல் கூறுகின்ற அந்த காட்சியை நீங்கள் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்ட அவர் அந்த இடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தார் என்பதும் இங்கு மிக குறிப்பிட்ட விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி அங்கு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அங்கிருந்திருந்தார். அவரையும் கண்டு அவர் உரையாடுகின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மிக முக்கியமாக அவர் முக்கியத்துவம் ஒன்றை வழங்கி, அதாவது தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜாவினுடைய இல்லத்திற்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்தியிருப்பது என்பது உண்மையில் அது ஒரு மனித பண்பை மதிக்கத்தக்க ஒருவரா என்பதை அதை காட்டுகின்றது. அந்த அடிப்படையிலே தனது 82வது வயதிலே தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் இயற்கை எய்தியிருக்கின்றார். அது பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் அவருடைய அந்த நல்லடக்கம் தன்னுடைய தேதி தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 2ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது அவர் இல்லத்திலே அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். நீங்கள் அந்த காட்சிகளை தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட 6 சதாப்தங்கள் அவருடைய அரசியல் வாழ்க்கை பயணம். இந்த அரசியல் வாழ்க்கை பயணத்திலே 7 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்திருப்பதாக கூறப்படுகிறது. அவருடைய வரலாற்றில் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலும் மட்டக்களப்பு, மெகசின், வெலிக்கடை போன்ற சிறைச்சாலைகளிலும் அவர் இருந்ததாக கூறப்படுகின்றது. அவருடைய வரலாறு பதிவுகள் பதியப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் அந்த காட்சி நாட்டின் ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருப்பதை நீங்கள் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். வணக்கம். மற்றும் ஒரு தினப்புயல் கள நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இன்றைய தினப்புயல் கள நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் வடபகுதிக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்த நாட்டின்